நம்ம பார்க்குறோம் நிறையா இப்பொழுது யூடியூப் சேனல்ஸ் வந்துருச்சு. அதனால் அந்த சேனலுடைய சப்ஸ்கிரிப்ஷனை அதிகப்படுத்துறதுக்கும் அந்த சேனலுடைய பார்வை அதிகமாக பார்க்குற வியூவர்ஷிப்பை ஜாஸ்தி பண்ணுறதுக்கும் பல விஷயங்களை செய்வாங்க. அதில் சில நேரங்களில் ப்ராங்க் வீடியோன்னு சொல்லுவாங்க, திடீர்னு பயமுறுத்துறது மாதிரி பண்ணி கடைசியில் அது முடிகிறப்ப அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறது. இது மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒரு ஜாலியாக பண்ண போய் ஒரு சில பேர் அது செக்ஷுவலாக அதை விஷயங்கள்லாம் கேள்வி கேட்டு அவங்கள்ட்ட பதில் வாங்கி எப்படியோ நம்மளுடைய யூடியூப் வந்து பெரிய லெவலில் வியூஸ் வரணுங்கிறதுக்காக ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்கிறாங்க. மதமாற்றம்ங்கிற எண்ணத்தோடு செயல்படக்கூடிய சில அமைப்புகள் இருக்கிறது, அவங்களுடைய யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. அப்படி அல் கஸ்வா டிவி அப்படின்னு ஒன்று, அந்த டிவிலேருந்து இருக்க ஒரு பெண்மணி வந்து ரோட்டில் போகிற மாற்று மதத்தை சார்ந்த பெண் பிள்ளைகள், குறிப்பாக கல்லூரி செல்கிற, அது பார்த்தாலே தெரியுது, இந்து பெண்கள் இந்து பெண்கள் வராங்க.
குறிப் சரியான சொல்லப்போனால் ஹிந்து பெண்கள்.
அவங்கள்ட்ட உங்களுக்கு இந்த புர்கா போட்டால் எப்படி இருக்கும், டெஸ்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த பெண்ணே போய் அவங்களுக்கு புர்கா எப்படி அணிஞ்சு கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நீங்கள் இதில் எவ்வளோ அழகாக இருக்கீங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய பெண்கள் அவங்கள்ட்ட விருப்பத்தை முதல்ல கேட்டுட்டு தான் பண்ணுறாங்க. நான் கேட்டால் இவங்க நாளைக்கு சொல்லலாம் நாங்கள் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணலன்னு சொல்கிறதுக்காக முன்ன முன்னெச்சரிக்கையாகவே எங்கள் என்ன கேட்குறாங்க, உங்களுக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு சொன்னோடனே பக்கத்தில் வந்து எல்லாருக்கும் டிவியில் வரணுங்கிற ஒரு ஆசை வரும் இல்லையா, சரி எடுங்க அப்படின்னு சொல்லி அது மாதிரி. ஸோ இது மன ரீதியாக அவங்களிடம் தன்னோட இஸ்லாமிய உடை பழக்கத்தை அவர்கள் மீது திணிப்பது போல தெரிகிறது. இப்போ வைரலாக அந்த விஷய வீடியோக்கள் வந்து இணையதளத்தில் வந்து பலரும் கண்ட கண்டனம் செய்தும் ஒரு சிலர் ஆதரித்தும் பதிவுகளை போடுறாங்க. அதாவது பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நாடு முழுக்க ஏதோ ஒரு வகையில் பாலியல் பிரச்சனைகள் அங்கங்கே வந்துக்கிட்டு இருக்கு. அது சம்பந்தமாக விவாதம் நடக்கும் பொழுது இது பாதுகாப்பான உடை அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சிந்தனை போக்கை கொண்டு வர்றது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க?
சரியாக சொன்னீர்கள். அதாவது நிச்சயமாக இது ஒரு உடை திணிப்பு தான், ஹிஜாப் திணிப்பு. இப்போ நம்ம கேள்வி என்னென்னா, இதே போல் இப்போ எஸ்ஐடி காலேஜ் இருக்குது தேனாம்பேட்டையில், அங்கே போயிட்டு அங்கெல்லாம் பாதி பெண்கள் வந்து ஹிஜாப் போட்டு தான் வருவாங்க. நான் முன்ன ஹிஜாப்பை நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுடைய ஒரிஜினல் ட்ரெஸ்ஸு அதுவும் போட்டிருப்பாங்க இல்லையா, உங்கள் எப்படி இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்னு நம்ம அப்படின்னு சொல்ல வேண்டாம். அவங்க முகம் திறந்தானே இருக்கும், ஒரே ஒரு சின்ன பொட்டு வைக்கிறோம் முகத்தில், எடுத்து கண்ணாடியில் பாருங்கள், நீங்களே வச்சுக்கோங்க, நாங்களும் திணிக்கலை.
அதாவது ஹிஜாப் சேலஞ்சு மாதிரி கும்கும் சேலஞ்சு ஆ ஆ
குங்கும் சேலஞ்சு, பிந்தி சேலஞ்சு என்று ஒரு ஈவெண்ட் நடத்தினாங்கன்னா, நடத்தி முடி நடத்த ஆரம்பித்த அடுத்த சில நிமிடங்களுக்குள்ளாக அவருக்கு என்ன ஆகும்னு சொல்ல சொல்ல முடியாது.
நடத்தியவர் அவருக்கு உடனே கண்ணம்மாப்பேட்டையில் இடத்த ரிசர்வ் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா திருவான்மியூரில் சுடுகாடுக்கு ரெடி பண்ணிக்கணும்.
ரிசர்வ் பண்ணிட்டு தான் போயாகணும், ரெடி பண்ணிட்டு போகணும். இதுதான் சூழ்நிலை. அங்கேருந்து கிருஷ்ணாமேட்டை பக்கம், தேனாம்பேட்டைன்னு கிருஷ்ணாமேட்டை பக்கம் பக்கம், அதனால் இதுதான் சூழ்நிலை.
ஆ
ஆக இந்த மாதிரி வந்து இன்னொரு சேலஞ்சு நம்ம வந்து நம்மளால் செய்ய முடியும். இப்போ கான்வென்ட் ஸ்கூல் இருக்கிறது, கான்வென்ட் ஸ்கூலில் அநேகமாக படக்கூடிய ஹிந்து குழந்தைகள் பல பேர் வந்து பூ இல்லாமல் பொட்டு இல்லாமல் தான் போகிறாங்க. அங்கே அதுதான் பழக்கமே. நீங்கள் பூவோட பொட்டோட இருந்தால் ஃபைன் போடக்கூடிய சூழ்நிலை தான் கான்வென்ட் ஸ்கூலில் இருக்குது.
பத்தாக்குறைக்கு இப்போ சந்துரு சந்துரு ரிப்போர்ட்டே இப்போ அதுதான் சொல்கிறார்.
இப்போ கான்வென்ட் ஸ்கூல், ஆமாம், கான்வென்ட் ஸ்கூல் வாசல்ல பூ பொட்டு சேலஞ்சு நடத்த முடியுமா? இப்போ நம்ம கமலஹாசன்லாம் வந்து என் தட்டு என் உணவு சொல்லுவாங்க இல்லையா? என் தட்டு என் உணவு சேலஞ்சு சொல்லிட்டு நீங்கள் மசூதி வாசலில் போய் போர்க்கு வச்சு வாங்க சாப்பிட்டு பாருங்க, என் தட்டு என் உணவு சேலஞ்சு பண்ண முடியுமா? இப்போ இந்த கிறிஸ்தவர்களோ முஸ்லீம்களோ நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் ஏதாவது ஒரு பிரசாதம் கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க, சைத்தானுடைய உணவுன்றவாங்க. அவங்க கொடுக்குற கேக்கையும் ரம்ஜான் கஞ்சியும் அப்படியே நம்ம ஆளுங்க பிரியாணிக்கும் வந்து கியூல நின்று போய் வாங்கி குடிப்பாங்க. பார்த்துருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு மசூதி வாசலில், சின்னமலை சர்ச்சு வாசலில் போய் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு காலையில் பிரசாத சேலஞ்சு, முருகன் கோயில் பஞ்சாமிர்தம் இலவசமாக கொடுக்கப்படும், திருப்பதி லட்டு கொடுக்கப்படும், பிரசாதம் சேலஞ்ச் நடத்த முடியுமா உங்களால்? இதெல்லாம் நடத்த முடியாது என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, ஹிந்துக்கள் மட்டுமே இளிச்சவாயர்கள். இதை முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. ரெண்டாவது பாருங்க, இந்த பல வீடியோக்கள் நானே பார்த்துக்க, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. ஒரு கணவன் மனைவி போய் ஒரு ஹோட்டலில் இந்த மாதிரி புது இடத்துல சாப்பிட்றாங்க. அவர் குழந்தைங்களோட சேர்ந்து அவர் ஜூஸ் குடிக்கிறார், எல்லாம் பண்ணுறாரு, காஃபி சாப்பிட்றாரு, இந்த பர்கர் சாப்பிட்றாரு. பக்கத்தில் அவங்க மனைவி வந்து கண்ணு மட்டும்தான் தெரியுது, இது முகம் கூட இப்படி மூக்கில் மூடி அந்த பர்கர் ஏதோ ஒன்று கொண்டு வந்து அது துணியை திறந்து வெளியில் தெரியக்கூடாதான். அவ்வளோ கஷ்டப்படுறாங்க அதை சாப்பிட்றதுக்கு, டீ குடிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அந்த ஹிஜாபில் கண் மட்டும்தான் தெரியும், மற்றெல்லாம் தெரியாது. ஏன் தெரியுங்களா? அதே மூடினா போக நடக்க முடியாது, இல்லாட்டி அதே மூடியிருப்பாங்க பசங்க. ஆகவே பெண் அடிமைத்தனத்தின் சின்னம் ஹிஜாப். இப்போ இந்த பெண்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சுதா எனக்கு தெரியல. சில ஆண்டுகளுக்கு முன்பு இதே வந்து நம்ம நீயா நானா நிகழ்ச்சி நடத்துகிறார் இல்லையா கோபிநாத், அதில் இதே போல் புர்கா அணிவது கட்டாயமாக, அதை பற்றி முஸ்லீம் பெண்கள் என்ன நினைக்கிறார்கள், அதை பற்றி மாடர்ன் ட்ரெண்டுக்கு ஏற்றபடி எப்படி இருக்கிறது, இப்படி ஒரு நிகழ்ச்சி ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்க. பொதுவாக ஷூட் பண்ணி முடித்த பிறகு ஒரு ப்ரொமோ மாதிரி போடுவாங்க. அந்த ப்ரொமோ போட்ட பிறகு அதுக்கு அடுத்த வாரம் வந்து வரும். இதான நடைமுறை இல்லையா? ஒரே ஒரு ப்ரொமோ போட்டாங்க, உடனே பெரிய எதிர்ப்பு முஸ்லீம் மத்தியில் வந்தது, அந்த நிகழ்ச்சியை நடத்தலை. அப்போ புர்கா வேணுமா வேண்டாமா என்ற ஒரு கருத்து கூட கேட்பதற்கு தயாராக இல்லை இந்த முஸ்லீம் சமுதாயம். அந்த ஹிஜாப் எந்த அளவுக்கு பெண் அடிமைத்தனம் என்று சொல்வதற்கு கூட ஒரே ஒரு தைரியமான ஆள் கூட முஸ்லீம் சமுதாயத்தில் இல்லவே இல்லை. எத்தனை கோடி பேர் இருக்காங்க, முஸ்லீம் பெண்களை கூட ஒருத்தர் கூட இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் தான் இன்றைக்கு ஹிந்துக்களை பார்த்து புர்கா சேலஞ்சுக்காக கூட்டியிருக்கிறது. இந்த பெண்களுக்கு குறைஞ்சபட்சம் முஸ்லீம் பெண்கள் தான் வந்து அவங்கள இதை புரிய வைக்க முடியும். நம்ம நம்ம ஊரில் ஒரு அம்மா இருக்காங்க பாருங்கள், அந்த பர்வீனா சுல்தானா, அந்த அம்மா நல்லா தமிழ் அழகாக பேசுவாங்க. தமிழை வைத்து பிழைக்கக்கூடிய சுகிசிவம் போன்ற அந்த கூட்டத்தில் அவங்க அவரும் இருக்காங்க. பொழைச்சிட்டு போட்டோம். நடு நடுவில் சைலண்ட்டாக வாச இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஹிந்து சில பழக்கங்களே அப்படியே குத்துவாங்க. அப்படி பண்ணக்கூடிய அந்த பர்வீனா சுல்தானா எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி ஹிஜாப் அணியக்கூடியது அடிமைத்தனம், பெண் அடிமைத்தனம் என்று பேசக்கூடிய துணிச்சல் அவருக்கு இருக்குமா?
வேற ஒன்றும் இல்லை, அவங்க ஹிஜாப் எனக்கு தெரிஞ்சு அணிவதில்லை.
அவங்க அணியறதில்லை,
என்னை என்னை மாதிரி இஸ்லாமிய பெண்கள் இருக்கணும் சுதந்திரமாக அப்படின்னு சொன்ன போதுமே.
இருக்கணும் அப்படி சொல்ல முடியுமா அவங்களால? அந்த மாதிரி இருக்கலாம் சொல்ல முடியுமா முதல்ல? அப்படி சொல்லக்கூடிய கருத்துரிமை கூட அங்கே கிடையாது. இது வந்து பெண்களுக்கு வந்து ஒரு எவ்வளோ உடல், நம்ம நாட்டுடைய ஹீட்டு, இந்த சு உஷ்ண பிரதேசத்துக்கு இந்த ஹிஜாப் உடம்பு முழுக்க மூடிட்டு கையிலையும் சாக்ஸை போட்டுக்கிட்டு அது எவ்வளோ அவங்களுக்கு வேதனை தரும் என்பதை தெரிந்து கூட எந்த பெண்களுமே பார்த்து ஒரு முறையாவது ஒரு சின்ன கருத்தையாவது சொல்லியிருக்கா? சொல்லக்கூட தைரியம் இல்லை.
மாறாக யூனிஃபார்ம் இருக்கக்கூடிய ஸ்கூலில் கூட ஹிஜாப் வேணும் அப்படின்னு இப்போ பல அடிப்படைவாத அமைப்புகள்.
அது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கே கேஸ் போடக்கூடிய அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது. ஆக இது என்னன்னா, ஹிந்து பெண்கள் மீது ஒரு திணிப்பு. நீங்கள் ஆரம்பத்தில் நீங்களே சொன்னீங்க. இன்னொன்று பார்த்தோம்னா ஒரு நெரேட்டிவ் செட்டிங் சொல்கிறாங்க, ஒரு கருத்து உருவாக்கத்தை ஏற்படுத்துவது, இஸ்லாமிய மயமாக்கம் என்பதை போன்ற ஒரு கருத்து உருவாக்கம். இப்போ நம்ம ஹிந்து பெண்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா முதல்லாம் பொட்டு வச்சுருப்பாங்க. இப்போ வந்து பொட்டு வச்சுருக்காங்களான்னு சேலஞ்சு பண்ணணும். நீங்கள் கடுகை விட இன்னும் சின்ன சைஸில் ஒன்று வச்சுருப்பாங்க.
ஆமாம்
அதுதான் இப்போ உள்ள பொட்டு சேலஞ்சு. கண்டுபிடிச்சா உங்களுக்கு வந்து பரிசு கொடுப்பாங்க. அது கடைசியில் சில பெண்கள் காணாமல் போயிடும், ஒன்றுமே தெரியாது. அப்படி நாம் வந்து நம்முடைய பழக்க வழக்கங்களை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை விட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அதற்கு இந்த மீடியாக்களும் ஒரு காரணம். இப்படிப்பட்ட கருத்து உருவாக்கம் நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, தனுஷ்க்கு விளம்பரம் வந்தது, ஒரு ஹிந்து பெண் வந்து எப்படி போகிறாள், அப்படி விளம்பரத்தின் மூலமாக கருத்துருவாக்கம் ஏற்படுத்தப்படுகிறது.
ஆமாம் ஆ
ஆகவே இப்படிப்பட்ட ஒரு கருத்துருவாக்கம் தான் இது. அதனால் இது வந்து அடிமைத்தனத்தின் ஒரு சின்னம். இதை எல்லோரும் புரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்ல போனோம்னா இங்கே உள்ள முஸ்லீம்லாம் துலுக்கன்னு சொல்கிறோம். துலுக்கண்ணாவே துருக்கி நாட்டை சார்ந்த அந்த கொள்கைகளை கடைபிடிக்கக்கூடியவன் என்பதனால துருக்கன் என்று பாரதியாரே எழுதியிருக்கார், கட்டுரைகளில் வருகிறது. அப்படிப்பட்ட துருக்கியிலே கூட இஸ்லாமிய நாடு, இஸ்லாமுக்கு உலகத்திலே இன்னும் கூட வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய நாடு. அப்படிப்பட்ட துருக்கியிலே கூட பொது இடங்களிலே ஹிஜாப் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்க யாருக்கும் தெரியாது. நம்ம ஸ்ரீ டிவியில் ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருக்கோம் இதே போல. நானே அந்த அந்த செய்தி பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். தஜிகிஸ்தான் தஜிகிஸ்தான் என்ற நாட்டிலே பொது இடங்களிலே அது முஸ்லீம் கண்ட்ரி,
தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய
ஆமாம், இஸ்லாமிய கண்ட்ரி, அவங்க வந்து ஹிஜாப் தடை செய்திருக்கிறார்கள். அப்போ துருக்கிக்கோ அதே போல தஜிகிஸ்தானுக்கோ இல்லாத ஒரு இஸ்லாமிய ஒரு ஈர்ப்பு இங்கு உள்ள முஸ்லீம்களுக்கு அதிகமாக இருக்கிறதா? பல ஐரோப்பிய நாடுகளில் கிட்டத்தட்ட பெல்ஜியம், நார்வே, ஸ்வீடன், இத்தாலியில் பார்ஷியிலே சில நகரங்களில் பர்தா போட்டு வெளில வரவே கூடாது. அப்படி பல நாடுகளில் தடை செய்திருக்கிறார்கள். அப்போ இவங்க எல்லாருமே பர்தாவை தூக்கி எறிந்து கொண்டிருக்கிறார்கள், ஹிஜாபை தூக்கி எறிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தூக்கி எறியக்கூடிய ஹிஜாபை இவர்கள் வாங்கி மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள்.
இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இன்னும் பாருங்க, இந்த ஈரானில் ஒரு பொண்ணு ஹிஜாப் போடலன்னு சொல்லி
ஆமாம், ஒரு பெரிய கொலையே நடந்தது, அது பெரிய போராட்டம்.
கொலையே நடந்தது. அதன் பிறகு பல பெண்கள் எதிர்த்து போராடினாங்க. அந்த பெண்களை வந்து பப்ளிக்காக வந்து ஹேங் பண்ணாங்க. கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேற்பட்ட பெண்கள் வந்து வெளிப்படையாக ஹிஜாப் அணியவில்லை என்பதற்காக கொல்லப்பட்டார்கள். பல பேர் வந்து சித்திரவதை செய்யப்பட்டாங்க. அதே மீறி பெரிய அளவில், அதாவது முஸ்லீம் நாடு இன்றைக்கு வந்து ஹிஜாப் அணிய மாட்டேன்னு பெரிய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால இதெல்லாம் நம்முடைய பெண்கள் புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல ஒரு செய்தி வந்திருக்கிறது.
மொராலிட்டி, நியூ மொராலிட்டி லா, அதை நியூ மொராலிட்டி லா இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களாம்.
சொல்லுங்க, அதை சொல்லுங்க நீங்க.
அதில் என்னென்னா, பெண்கள் சிரித்து பேசக்கூடாது, எங்கள் வீட்டிலே வீட்டிலேயே பேசக்கூடாது.
ம் ம்
அதுக்கப்புறம் பொது இடங்களில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, பார்க் பார்க்கில் பெண்கள் வரவே கூடாது. அங்கே அது பார்க்கு என்பது ஆண்களுக்கானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே உயர் படிப்பு படிக்கிறதுக்கெலாம் எவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியும். அதே போல் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக அவங்க மறைச்சிருக்கணும் உடம்ப. அன்லஸ் அதர்வைஸ் ஏதாவது ஒரு நெசசிட்டி இருந்தால் தான் வீட்டிலேருந்தே அவங்க வெளியில் வரணும். அதர்வைஸ் அவங்க வீட்டிலேருந்து வெளியிலேயே வரக்கூடாது. ஏதோ ஒரு இடத்துல பயணம் மேற்கொள்ள வேண்டும், பிரயாணம் போகணுன்னா ஆண் துணை இல்லாமல் போகக்கூடாது அப்படிங்கிறது மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன். இதை வந்து சி டு that இதை ஃபாலோ பண்ணுறாங்களான்னு பார்க்குறதுக்கே ஒரு தனி மினிஸ்ட்ரியே போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் இதில் கூர்ந்து கவனிக்க வேண்டியது. அது இன்னையிலேருந்து மிகவும் கடுமையாக அங்கே இம்ப்ளிமெண்ட் செய்யப்படுகிறது அப்படிங்கிற அந்த நாளோ என்னமோ கரெக்டாக இந்த நியூஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற.
இசை தடை செய்யப்பட்டிருக்கிறது.
இசை தடை செய்யப்பட்டிருக்கிறது.
ஆமாம்.
அதனால தான் ரொம்ப செக்குலராக பேசக்கூடிய, நம்ம சொல்லப்போனால் சென்னையில் டிஎம் கிருஷ்ணா மாதிரி கர்நாடகா மியூசிக்கில் அடுத்த தளத்துக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மாதிரி அங்கே வந்து ஆனந்தா அப்படின்னு பங்களாதேஷில் இருந்தார்.
ம் ம் ம்
நூற்றி எட்டு வருட பழமையான அவங்க ஃபேமிலி அந்த வீட்டையே இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஜமாத்தே இஸ்லாமிய அந்த கூட்டங்கள் கொளுத்தியது. கிட்டத்தட்ட மூவாயிரம் இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொளுத்துனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சமீபத்தில் பார்த்தது.
ம்
அதாவது இஸ்லாமிய அடிப்படைவாதம் என்றைக்குமே மியூசிக்கில் என்ன. இப்போ இதில் என்னென்னா ஆண்களுக்கும் சில இது சொல்லியிருக்காங்க. ஆப்கானில் தாடி வச்சுருக்கணும், அதை ட்ரிம் பண்ணியிருக்கணும். அப்படின்னா ஏஆர் ரஹ்மான் அங்கே போகவே முடியாது.
போக முடியாது, தாடியை வைக்கலையே அவரு.
அதேமாதிரி அவருடைய மகளோ சிஸ்டரோ வந்து மியூசிக்கை பண்ண முடியாது பாவம்.
ஏஆர் ரஹ்மானும் பண்ண முடியாது. ஏன்னா மியூசிக் is ஹராம்.
ஹராம்.
அதனால் ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாதம் என்பது எந்த அளவுக்கு மோசமாக மனித உரிமைகளை நசுக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம். அதை நம்முடைய பெண்கள் புரிஞ்சுக்கணும். இது ஒரு இஸ்லாமிய மயமாக்கலுக்கு ஒரு முன்னோடியாக தான் நம்ம பார்க்கணும். அதான் மதமாற்றம் என்பது அடுத்த கட்டம், அதற்கு முன்பு அதற்கான கருத்துருவாக்கம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது நடத்தப்பட்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. பெண் அடிமைத்தனத்தின் அடையாளம் ஹிஜாப், பர்கா. இந்த கருத்து வலியுறுத்தி எல்லோருக்கும் சொல்லணும்.